ஹாய் ஹலோ சிஸ்டர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? மைவித்ரியை பற்றி நிறையா பேர் நிறையா விதமாக சொல்கிறாங்க. ஆனால் எல்லோரும் சொல்கிறது வந்து முக்கால்வாசி சொல்கிறது வந்து உண்மை கிடையாது. முழுசாக போய் பொய் சொல்கிறாங்க. அப்போ மீதம் இருக்கவங்க வந்து அவங்க அவங்க நினச்ச வந்து அவங்களாம் ஏதோ ஒன்று யூகம் பண்ணி பேசிக்கிறாங்க. அப்போ நீ மட்டும் ஏன் இது வரைக்கும் பேசிக்கிட்டு உட்காந்துருக்க அப்படின்னு கேட்குறீங்க. நான் வந்து என்னோடய வந்து ஆதங்கத்தை தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். என்னோடய வந்து நான் சுச்சுவேஷனை தான் ஹேண்டில் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆனால் நான் மைவித்ரியை பற்றி நான் நினச்சிட்டு மைவித்ரியை பற்றியே பேசிக்கிட்டு மைவித்ரியால் வந்து அதவே மைண்ட் பண்ணிக்கிட்டே உட்காரல. அடுத்த வேலைகள் நிறையா இருக்குது. ஸோ எனக்காண்டி இல்லாட்டி என்னோடய குழந்தைங்களுக்காண்டியாவது நான் அடுத்த கட்டத்துக்கு போய் தான் ஆகணும். ஸோ இதவே யோசிச்சுக்கிட்டுனா நம்மளுக்கு வந்து வேறு வழி கிடையாம வேறு வேலை இல்லாமல் போயிடும். அதாவது அப்புறம் ஏன் ப பணம் வரும் வரும்னு நம்பிக்கிட்டு இருக்கேன்? நான் பணம் வரும் வரலன்னு நம்பிக்கை இல்லை. எல்லோரும் பெ பணத்தை வந்து பெருசாக எடுத்துக்காமல், ஏதாவது பணம் வந்து பெருசு கிடையாது, அதை விட தாண்டி நீ நிறையா இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. கண்டிப்பாக இருக்குது, இல்லைன்னு சொல்லல. ஆனால் பணத்தை வந்து எல்லாருமே மதிப்பாங்க இல்லையா? பணம் வேணும்னு எல்லாத்துக்குமே ஒரு தாட் இருக்கும் இல்லையா? பணம் இருந்தால் தான் லைஃப்பை மூவ் பண்ணிக்கிட்டு போக முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த ஒரு கட்டத்துக்காக தான் நம்ம பணம் நம்ம கையில் வரும், அப்படி இல்லாட்டி நம்ம கண்டிப்பாக எப்படினாலும் ஏர்ன் பண்ணிடலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் தான் நான் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். நிறையா பேர் ச கமெண்ட்ஸில் நீ படித்த பொண்ணு தானே, உனக்கே இன்னி பணம் வரும்னு ஏன் நம்பிக்கை இருக்குது, இது வந்து உனக்கே வந்து முட்டாள்தனமாக தெரியலையா அப்படின்லாம் சொ கண்டிப்பாக நான் வந்து ஏற்கனவே சொ பேசியிருக்கேன். அதாவது என்னோடய பணம் வந்து வரும் அப்படின்ற நான் இதில் கண்டிப்பாக மைவித்திலேருந்து வந்துடும் அப்படின்ற நம்பிக்கை, ஏதோ ஒரு வழியில் வந்து நான் கண்டிப்பாக அதை சம்பாரிச்சிருவேன் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் தான் நான் பேசியிருக்கேன். மைவித்திரி வந்து வராதுன்னு கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட்டு எல்லாருமே புரிஞ்சிருப்பாங்க, புரிஞ்சுக்கிற வேண்டிய விஷயந்தான். ஆனால் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, கோவமாகவும் வருது ஒரு பக்கம். ஆனால் நம்ம வந்து எதையுமே செய்ய முடியாது அப்படின்னு சுச்சுவேஷனில் திருடனுக்கு தேள் கொட்டின மாதிரி அப்படின்ற பழமொழி மாதிரி தான் கிட்டத்தட்ட போகும். இது நாமளாக பரவாயில்ல, நம்மளுக்கு நம்ம வந்து ஒரு ஆளை தான் நம்ம தான் போட்டிருக்கோம். நம்மளுக்கு கீழே போட்டிருந்தா என்ன கணக்கு வேறையாக இருந்திருக்கும். அப்படி நிறையா பேர் போட்டுட்டு நிறையா பேர் திட்டு வாங்கி நிறையா பேர் எம்டியை போட்டு கே வறுத்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க வார்த்தையிலேவும். அப்புறம் என்ன செய்ய, மன ஆதங்கத்தை அப்படி போட்டு பேசிக்கிறாங்க எல்லாருமேவும். எனக்கு வந்து அந்த மைண்ட் செட்டில் கண்டிப்பாக எப்படியாவது இந்த பணத்தை மீட்டணும் அப்படின்ற ஒரு எண்ணம் தான். இந்த வழி இல்லாட்டி நல்ல வழியில் உழைச்சி கண்டிப்பாக அந்த பணத்தை எடுத்துருவேன்னு நம்பிக்கை இருக்குது. அதனால தான் நான் அதை சொல்லிக்கிட்டு இருந்தேன். Thanks to all brothers and sisters.